வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சுபா நகர் பக்கத்தில் எண்பத்தி நாலு சென்ட் விலைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரேட் கேட்குறீங்க. நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நான் மெசேஜ் அனுப்புகிறேன். இருந்தாலும் வீடியோவில் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. அதனால் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ரேட் வந்து எல்லா வீடியோலையும் லாஸ்ட்டில் பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் சுபா நகர் ஒட்டி, அதுமாதிரி நம்ம கோவில்பட்டி அந்த புது பஸ் ஸ்டாண்ட் வந்து எலேசந்தல் ரோட்டில் வந்தால் ஜீவன் காலேஜ், ஜீவன் காலேஜுக்கு பின்னாடி இந்த இடம் வரும். டோட்டலாக எண்பத்தி நாலு சென்ட் இருக்குது. இந்த எண்பத்தி நாலு சென்டும் இந்த நாற்பது அடி ரோட்டிலேருந்து முப்பது அடி பாதை அந்த நிலத்துக்கு போகுது. அந்த எண்பத்தி நாலு சென்டும் செவ்வக வடிவமாக இருக்கும். பிளாட்டு பிரிக்க வந்து ரொம்ப ஈஸியாக பிரிக்கலாம். ஏன்னா சுற்றி பிளாட்டு ப்ளஸ் வீடுகள் எல்லாமே பக்கத்தில் எல்லாமே வீடு. அதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாக இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சுற்றி ஃபுல்லாக பிளாட்டுக்காக தான் பிரிச்சிருக்காங்க. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இடத்த பாருங்கள், நல்லா அருமையான இடம். யாராவது பிளாட் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த இடத்த வாங்கி பிரிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக ஃப்ளாட்டு தான், வீடுகளும் சுற்றி இருக்குது. இது சுபா நகர் ஒட்டி தான் இருக்குது இந்த நிலம். பாருங்கள், இதோட ரேட்டு வந்து ஒரு சென்டு பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து ரெண்டே கால் லட்சம் சொல்கிறாங்க. அது ஃபைனல் கிடையாது, பேசிக்கலாம்.